الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவருடைய திருத்தூதர் நம் ஆர்வி தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக 15ஆம் நாள் தராவீஹை முடித்துவிட்டு அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தை, பாவ மன்னிப்பை எதிர்பார்த்தவர்களாக அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேருடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிப்பானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்கள், சகோதரர்களே, அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் குறைவாக இருந்தாலும் உங்களின் மூலமாக நிறைய பலன்கள் இன்ஷா அல்லாஹ் சமுதாயத்தில் ஏற்படும் என்ற ஒரு நம்பிக்கையிலே என்னுடைய பயானை நான் துவங்குகிறேன். ஏன்னா தேய்பிறையாகுதுல்ல, வளர்ப்பிறை இருக்கும்போது கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே போகும், தேய்பிறை ஆகும்போது கொஞ்சம் அப்படியே தேய்ச்சிக்கிட்டே போகும், திரும்ப வளர்ப்பிறை ஆகும்போது கொஞ்சம் வளரும் இன்ஷா அல்லாஹ் ஒரு நம்பிக்கை. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா நட்பை குறித்து பேசுகிறார். நட்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து அல்லாஹ் தஆலா மிக அழகான முறையில் நமக்கு சொல்லுகிறார். ஏன்னா நாளை மறுமை நாளில் மனிதன் அங்கே நடைபெறக்கூடிய அந்த வேதனைகளை பார்த்து, அங்கே தரப்படக்கூடிய அந்த தண்டனைகளை பார்த்து தன்னுடைய கைகளை கடித்து கொண்டு இப்படி பேசுவான் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். வயௌம யஉத்து ஸாலிமு அலா யதைஹி யா லைத்தனி இத்தகத்து மஅ ரசூலி சபீலா. அன்றைய நாளிலே தன்னுடைய கரங்களை அவன் கவ்விக்கொண்டு கடித்து கொண்டு, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த மார்க்கத்தில் இருந்திருக்க வேண்டாமா? யா வைலத்தா லைத்தனி லமத்தஹிது ஃபுலானன் கலீலா, தீயதை எனக்கு காட்டி தந்த இந்த நபரை நான் நண்பனாக எடுத்துக்கொண்டேனே, இவனின் மூலமாக நான் இப்பொழுது இந்த நரகத்தை, இந்த கொடிய ஒரு தண்டனை நான் அடைந்திருக்கிறேனே என்பதாக தன்னுடைய பற்களிலே தன்னுடைய கையை கடித்து கொண்டு பேசுவான் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய நண்பனுடைய மார்க்கம் எதுவாக இருக்கிறதோ அதுதான் உங்களுடைய மார்க்கமாக இருக்கும். அர் ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி, ஒரு மனிதன் தன்னுடைய நண்பன் எப்படி இருப்பானோ அப்படித்தான் இருப்பான். ஆகையால் ஃபல் யன்துர் அஹதுக்கும் மை யுஹாலில், நீங்கள் யாருடன் நட்பு வைக்கிறீர்கள் என்பதை கவனமாக பார்த்து உங்களுடைய நட்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்.
நண்பனுடைய அந்த செயல்பாடுகள், நண்பனுடைய அந்த நல்ல பழக்க வழக்கங்கள் நம்மிடத்தில் கண்டிப்பாக வரும். அவனிடத்தில் இருக்கக்கூடிய தீய செயல்பாடுகள், அவனிடத்தில் இருக்கக்கூடிய தீய குணங்கள் கண்டிப்பாக நம்மை ஆட்கொள்ளும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை என்பதின் காரணமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நீங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது அதை பார்த்து தேர்ந்தெடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். நண்பரை நாம் தான் உருவாக்கி கொள்கிறோம். ஸ்கூல் மேட் இருப்பாங்க, ஸ்கூல்ல இருந்தே நமக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நண்பர்கள் இருப்பாங்க. அந்த நட்பை நம்ம அப்படியே காலேஜில் தொடருவோம். அதற்கு பிறகு என்ன செய்வோம்னு சொன்னால் அடுத்தடுத்து நம்முடைய திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கைக்கு பிறகு இப்படியெல்லாம் நம்முடைய நட்பை நாம் தொடருவோம். ஆனால் அந்த நட்பு நல்ல நட்பாக இருந்தால் அந்த நட்பை தொடர வேண்டும். தீய நட்பாக இருந்தது என்று சொன்னால் அந்த நட்பை நாம் உடனடியாக முறித்து கொள்ள வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். என்று சொன்னால் அவன் தன்னுடைய தீனையே அவன் பாதித்து விடுவான், பாழாக்கி விடுவான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நம்ம இந்த உலகத்துல பிறந்தது இந்த தீனோடு வாழ வேண்டும், இந்த தீனோடு இருக்க வேண்டும், தீனோடு மரணிக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் நமக்கு படைத்த அடிப்படை குறிக்கோள். அந்த தீனையே ஆட்டம் காண செய்யக்கூடிய வகையில ஒரு நட்பு இருக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய உயர்ந்த நட்பாக இருந்தாலும் அதை என்ன செஞ்சிடணும்னு சொன்னால் ஒண்ணுமே இல்லாம அதை நாம் முறித்து விட வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஏன்னு சொன்னால் இன்னைக்கு சில பேர் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா தொழுவாங்க, நல்லா செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க, அவரோட வியாபாரமும் செய்வாங்க நண்பரோடு. இவர் தொழுதுகிட்டு இருப்பாரு, நண்பர் என்ன செய்ய மாட்டாரு, தொழ மாட்டாரு. ஆனா அவரோடு வியாபார வர்த்தகம் இருக்கும், அவரோட எல்லா விதமான தொழில் முறைகளும் இருக்கும், எல்லாமே இருக்கும். தொழுகையினுடைய நேரம் வந்தது என்று சொன்னால் இவர் நேரடியாக பள்ளிவாசலுக்கு கிளம்பி வந்துருவாரு. ஆனா தன்னுடைய நண்பர் அப்படியே விட்டுட்டு வந்துருவார். இது நல்ல நட்பல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நல்ல நண்பன் யார் என்று சொன்னால் யார் ஒருவர் உங்களுடைய இம்மையினுடைய விஷயத்திலேயும் மறுமையினுடைய விஷயத்திலேயும் கவலை கொள்கிறாரோ அவர்தான் நல்ல நண்பன். ஒருத்தர் இந்த உலகத்தினுடைய விஷயத்துல மட்டும் கவலை கொள்றாரு, இவருக்கு நல்லா சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், எல்லாமே என்ன செய்யறாரு, நம்மளோட சேர்ந்து சம்பாதிக்கிறாரு, போறாரு, வர்றாரு, எல்லாம் செய்யறாரு. ஆனால் மறுமையினுடைய விஷயங்களை நமக்கு அவர் கவனப்படுத்தவில்லை என்று சொன்னால், நமக்கு அந்த சிந்தனையை அவர் சொல்லவில்லை என்று சொன்னால் அது நல்ல நட்பு கிடையாது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஐயு ஜுலசாயினா கைருன், எது எங்களுக்கு நல்ல நட்பு என்பதாக கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்களை சொல்றாங்க. எந்த ஒரு மனிதர் தன்னுடைய பார்வையால் உங்களுக்கு அல்லாஹுவை ஞாபகப்படுத்துகிறாரோ அவன் சிறந்த நண்பன். எந்த ஒரு நண்பன் தன்னுடைய பேச்சால் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்ய தூண்டுகிறாரோ அவன் நல்ல நண்பன். எந்த ஒருவன் தன்னுடைய செயல்களின் மூலமாக மறுமையை ஞாபகப்படுத்துகிறானோ அவன் சிறந்த நண்பன். தன்னுடைய செயலாலும் தன்னுடைய சொல்லாலும் தன்னுடைய பேச்சாலும் தன்னுடைய நடைமுறையாலும் தன்னுடைய பார்வையாலும் உங்களை யார் மறுமையின் பக்கம் அழைத்துச் செல்கிறார்களோ, அல்லாஹ்வின் பக்கம் அழைத்துச் செல்கிறார்களோ, நல் அமல்களின் பக்கம் அழைத்துச் செல்கிறார்களோ அவர்கள் தான் என்ன செய்கிறாங்க, நல்ல மனிதர்கள். மற்றவர்கள் எல்லாம் தீய நண்பர்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆகிய இந்த நண்பர்களை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். ரசூல் அற்புதமான ஒரு உதாரணத்தை சொல்லுவாங்க.
நல்ல நண்பனை தேர்ந்தெடுப்பதற்கும் தீய நண்பனை தேர்ந்தெடுப்பதற்கும் அழகான ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. இன்ன மசல ஜலீசி சாலி வ மசலி சலி ஜலீசி சூ. கெட்ட நண்பனோடு அமர்வதற்கு உதாரணம், நல்ல நண்பனோடு அமர்வதற்கு உதாரணம். இந்த ரெண்டுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நல்ல நண்பரோடு அமர்வதற்கு உதாரணம் ஹாமிலில் மிஸ்க், மிஸ்க் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அத்தரை விற்கக்கூடியவரிடத்தில் இருப்பதை போன்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏன் இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணமாக காட்டுகிறார்கள் என்று சொன்னால், இது மாதிரியான நல்ல நண்பர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது அவன் அத்தரை விற்கக்கூடியவனுக்கு சமமாகுவான் என்பதாக ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்றாங்க, ஒண்ணு அவன் அந்த அத்தரை வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுப்பான், வச்சுக்கன்னு சொல்லிட்டு கொடுப்பான். அத்தர் வியாபாரி இதை தான் செய்வான். உங்களுக்கு அந்த அத்தரை என்ன செய்வான், ஃப்ரீயா கொடுக்கலாம். அல்லது உங்களுக்கு என்ன செய்வாரு, காசு வாங்கிட்டு உங்களுக்கு விற்பாரு. அல்லது நீங்க சும்மா போய் அந்த கடையில நின்னீங்கன்னு சொன்னா அந்த அத்தருடைய வாடையாவது நீங்க என்ன செஞ்சிருவீங்க, நுகர்ந்துட்டு வருவீங்க. இது மாதிரியாக உங்களுடைய நண்பர்கள் இருக்க வேண்டும். எப்ப பார்த்தாலும் அவங்களுடன் நீங்கள் இருக்கும்போது நல்லதை தூண்டக்கூடியவராக இருக்க வேண்டும். தீய நண்பனுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது கனாஃபிஹில் கீர், இந்த பட்டறை வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அங்க அந்த பட்டறையில இருக்கக்கூடிய கொல்லனை போன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சொல்லிட்டு ஏன் அதை ரசூலுல்லாஹ் உதாரணமாக காட்டுகிறார்கள், அதற்கும் விளக்கம் எழுதுகிறார்கள். நீங்க பட்டறை வைத்திருக்கக்கூடிய அந்த கொல்லன் இடத்துல நீங்க போய் உட்கார்ந்தீங்கன்னு சொன்னா ஒரு கால் அதனுடைய நெருப்பு பட்டு உங்களுடைய ஆடை என்ன செஞ்சிடும், கரித்து விடும். இல்லை என்று சொன்னால் அதிலிருந்து வரக்கூடிய துர்வாடையாவது உங்கள் மீது படிந்து விடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஐயா, நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்பது உங்களுடைய கையில இருக்கிறது. நல்ல நண்பர்களை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு என்ன செய்கிறது, மிக அழகான முறையில் சொல்கிறது. ஒரு ஹதீஸ் ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லுவாங்க, நாம் யாரோடு நட்பு வைக்க வேண்டும், லா துசாஹிபு இல்லா முஃமினன், முஃமின்களை தவிர வேறு யாரிடத்திலையும் நீங்க என்ன செய்ய வேண்டாம், நட்பு வைக்க வேண்டாம். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் எழுதும் போது சொல்லுகிறார்கள், முஃமின் என்றால் யார்? முஃமின் என்றால் உண்மையிலேயே அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டவர், இவர் முஃமின். முஃமினுக்கு இன்னும் சில அர்த்தங்கள் இருக்கிறது, நம்பிக்கைக்குரியவர், உண்மையாளர், இது மாதிரியான சில அர்த்தங்கள் இருக்கிறது. அந்த வகையில முஃமின்கள் அல்லாதவர்களும் நிறைய பேர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறார்கள், உண்மையானவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களோடு நட்பு வைக்கலாம். ஆனால் எந்த அளவுக்கு அந்த நட்பு சென்று விடக் கூடாது என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல பிரிதொரு இடத்துல சொல்றான். லா யத்தஹிதில் முஃமினூனல் காஃபிரீன அவுலியா, முஃமின்கள் அல்லாத இறை மறுப்பாளர்களை நீங்க நண்பரா எடுத்துக்கலாம். இந்த ஆயத்தினுடைய அடிப்படையில, இந்த ஹதீஸினுடைய அடிப்படையில குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நீங்க நண்பராக ஆக்கிக் கொள்ளலாம், ஆனால் அவர்களை உற்ற தோழர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. உங்களுடைய ரகசியங்களை, உங்களுடைய எல்லா விஷயங்களையும் அவர்களிடத்தில் நீங்கள் ஆலோசிக்கக்கூடிய ஒரு ஆலோசகராக அவுலியா, உற்ற நண்பராக, உருதுல சொல்றதுன்னு சொன்னா ஜிகிரி தோஸ்த், அது மாதிரியான நண்பராக நீங்கள் ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்று சொன்னால் அவர்கள் இந்த உலகத்தையும் உங்களுக்கு பர்பாதாக்கி விடுவார்கள், நாளை மறுமையினுடைய விஷயத்தையும் உங்களுக்கு இல்லாமல் ஆக்கி விடுவார்கள் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. அந்த வகையில் நம்ம வந்து தொழில் துறையில இருக்கிறோம், நிறைய பேர்களோட பழகுறோம். இன்னும் சொல்ல போனா நம்ம ஆளுங்களை விட வந்து வெளி ஆளுங்க இன்னும் ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களாம் இருக்கிறாங்க. நம்ம ஆளு கூட ஏமாத்திட்டு போயிடுறாங்க சில நேரங்கள்ல. வெளி ஆளுங்க எவ்வளோ பேர் நம்பிக்கைக்குரியவங்க இருக்கிறாங்க, ரொம்ப கரெக்டான ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. என்ன அல்லாஹ் அவங்களுக்கு ஈமானை மட்டும் தான் கொடுக்கல. எவ்வளோ பேருக்கு நல்ல விஷயங்களை செய்யறாங்க தெரியுமா? நீங்க போய் நீங்க யூடியூப்ல பாருங்க, அல்லது நம்மளோடு பழகக்கூடிய நிறைய பேர்களை பாருங்க, எவ்வளோ நல்ல விஷயங்களை செய்யறாங்க. இறக்க குணமுடையவர்களாக இருக்கிறார்கள், எல்லோருக்கும் கொடுக்கிறார்கள், எவ்வளோ நல்ல விஷயங்களை செய்யறாங்க. என்ன அவங்கள்ட்ட வந்து ஈமான் மட்டும் இல்லை. அந்த ஈமான் மட்டும் இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் அவங்களை இன்னும் தரஜா உயர்த்திடுவான். அந்த ஈமான் மட்டும் அவங்கள்ட்ட இல்லை. அதனால நம்ம வந்து நட்பு வைக்கலாம். அந்த நட்பு வந்து நம்முடைய ஈமானை அழிக்கக்கூடிய நட்பாக இருந்து விடக்கூடாது. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்க உற்ற தோழர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்பதாக திருமறையில மிக ஆழமாக சொல்கிறார். இன்னும் இதற்கு விளக்கம் எழுதும்போது சொல்கிறார்கள், நமக்குள்ள வைக்கக்கூடிய நட்புல கூட எதை பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணும். உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், படுக்கை அறையிலே நடைபெறக்கூடிய விஷயங்களை உங்களுடைய நண்பர்களுக்கு மத்தியிலே நீங்கள் பகிர்ந்து கொள்ளாதீர்கள் என்பதாக சொல்கிறார்கள். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்கள் எப்படி இருக்கு தெரியுமா? எல்லாத்தையும் ஷேர் பண்றாங்க, எல்லாத்தையும் தங்களுக்குள்ள பகிர்ந்து கொள்கிறார்கள். கடைசியில எல்லாமே கெட்டு போயிடுது. அதனாலதான் நட்பை வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, வீட்டுக்கு வெளியில நம்ம எப்படி செருப்பை கழட்டி விடுறோமோ அதை மாதிரி அங்க கழட்டி விட்டுட்டு வீட்டுக்குள்ள போகணும். நம்ம அதை உள்ள கொண்டு போகணும்னு நினைச்சோம்னு சொன்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை எல்லாம் போயிடும். அதனால நட்பை ஒரு அளவோடு இருக்க வேண்டும். அந்த நட்பு எப்படி இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு சொன்னா, படுக்கை அறையுடைய விஷயங்களை நீங்க வந்து பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல கேள்விப்படுறோம், என் நண்பர்கிட்ட இந்த விஷயத்துக்காக வேண்டி போனேன், இந்த விஷயத்துக்காக நான் சொன்னேன். இது ஆண்களும் இருக்கிறார்கள், பெண்களும் இருக்கிறார்கள். இப்படி பேசும்போது கடைசியில் என்ன ஆயிடும்னு சொன்னா, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வீக்னஸை புரிந்து கொண்டு கடைசியில இது மாற்றம் செய்யப்பட்டு இங்க இருக்கிறது அங்க போயிடுது, அங்க இருக்கிறது இங்க வந்துடுது. இப்படி எல்லாம் நிறைய இடங்கள்ல நடக்குது. ஹராமான விஷயங்கள் நிறைய நடக்குது. அதனால இந்த நட்பினுடைய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மிக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார்கள். அல் அஹில்லாஉ யௌமஇதின் பாதுஹும் அலா பால் இல்லல் முத்தகுன். இன்னைக்கு சகோதரர்களாக இருக்கக்கூடிய, இன்றைக்கு நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாளை மறுமை நாளில் தங்களுக்கு மத்தியில விரோதிகளாக ஆகிவிடுவார்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இல்லல் முத்தகூன், யார் இரையச்சமுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை தவிர. ஆக இந்த ஹதீஸ்ல முதல் வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்லும் போது முஃமின்களை தவிர நீங்கள் யாரிடத்திலையும் உற்ற தோழர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம். இரண்டாவது விஷயம், வலா யாக்குலு துஆமக இல்லா தகியுன், உங்களுடைய உணவை நீங்கள் இரையச்சம் உடையவர்களிடத்திலே தவிர நீங்கள் சாப்பிட வேண்டாம் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இப்போ நம்முடைய நட்பு எப்படி இருக்க வேண்டும், நாம் யாருடன் இருக்க வேண்டும், யாருடன் நம்முடைய உணவும் இருக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நல்லா ஒரு சஹாபி சொல்றாங்க, நான் வந்து ஒரு பள்ளிவாசலுக்கு போறேன், திமிஷ் நகர்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலுக்கு. அந்த பள்ளிவாசலுக்குள்ள நுழையும் போது பற்கள் மின்னக்கூடிய ஒரு நபர் உட்கார்ந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து நிறைய பேர்கள் உட்கார்ந்து அவரிடத்தில் மசாயில் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர் மசாயிலுக்கு விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவரை சுற்றி அவ்வளவு நபர்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அடுத்த நாள் நம்ம கண்டிப்பா அவரை சந்திச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த திமிஷ்க் நகரில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு நான் போறேன். அப்போ அவர் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து தொழுதுட்டு இருக்கிறாரு. இவர் யாருங்க, நேற்று பார்த்தேன் எல்லாரும் இவரை அப்படியே சுத்தி உட்கார்ந்து இருக்கிறாங்களே, இவர் யார் என்பதாக கேட்கும்போது அப்பதான் சொல்றாங்க, இவங்க வந்து ரசூல்லா வந்து இவங்களை ஆளுநராக யமன் தேசத்துக்கு அனுப்பி வச்சாங்களே அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு இவங்க என்பதாக அங்க அவங்களுக்கு சொல்லப்படுது. உடனே தொழுகை வரைக்கும் என்ன செய்யறாங்க, அந்த சஹாபி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. தொழுகெல்லாம் முடிச்சு அவர் வெளியே வரும்போது அவங்கள்ட்ட போய் உட்கார்ந்து, நான் உங்களோடு தோழமை கொள்ள வேண்டும் என்பதாக கேட்கிறார். நான் உங்களோடு தோழமை கொள்ள வேண்டும். அப்ப அவங்க கேட்கிறாங்க, நீ எதற்காக வேண்டி என்னோடு தோழமை கொள்ள போகிறாய் என்பதாக கேட்கும்போது, அல்லாஹ்விற்காக உங்களிடத்துல நான் தோழமை கொள்ள வேண்டும் என்பதாக கேட்கிறார். திரும்பவும் கேட்கிறாங்க, அல்லாஹ்விற்காக வேண்டியா, அல்லாஹ்விற்காக வேண்டியா, அல்லாஹ்விற்காக வேண்டியா 3 தடவை கேட்கும்போது அல்லாஹ்விற்காக வேண்டி உங்களுடன் நான் நட்பு வைக்க வேண்டும் என்பதாக அவர் சொல்லும் போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் யாரை பிரியப்படுவீர்களோ அவர்களுடன் நாளை மறுமை நாளில் இருப்பீர்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆகையால் நீங்கள் நல்ல மனிதர்களை பிரியம் கொண்டீர்கள் என்று சொன்னால் நாளை நல்ல மனிதர்களோடு நாளை மறுமை நாளில் இருப்பீர்கள் என்பதாக சொன்னார். அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய நட்பு எப்படி இருக்கணும்னு சொன்னால் அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்க வேண்டும். நம்முடைய பிரிவு எப்படி இருக்க வேண்டும் சொன்னால் அல்லாஹ்விற்காக வேண்டி இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாளை அர்ஷுடைய நிழல்ல 7 பேருக்கு நிழல் கிடைக்கும். அதுல ஒரு நபர் யார் என்று சொன்னால் ரஜுலானி, 2 மனிதர்கள், தஹாபா ஃபில்லாஹி, அல்லாஹ்விற்காக வேண்டி பிரியம் கொண்டு, மார்க்கத்திற்காக வேண்டி, தீனுக்காக வேண்டி பிரியம் கொண்டு எல்லா விஷயத்தையும் செஞ்சாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு பிரிவு ஏற்பட்டது எப்படி என்று சொன்னால், இந்த மார்க்கத்திற்காக வேண்டி ஒரு ஃபர்ரகா அலைஹி, அதற்காக வேண்டி அவர்கள் பிரிந்தார்கள். இந்த மாதிரியான 2 நபர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களுக்கு நாளை மறுமை நாள் அல்லாஹ் தஆலா அர்ஷுடைய நிழலை தருவான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நம்முடைய நட்பு தான் நம்முடைய சொர்க்கத்தையும் நம்முடைய நரகத்தையும் முடிவு செய்யும் என்பதை இவ்வளவு விஷயங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆகையால் நாம் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நண்பர்களை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு சொர்க்கத்திற்குரிய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நண்பர்களை நம்முடைய நண்பர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். கடைசியாக ஒரு வார்த்தையோடு முடிக்கிறேன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூனு மஅஸ் சாதிகீன். உண்மையை பேசக்கூடியவர்களோடு நீங்கள் உங்களுடைய நட்பை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அது மாதிரியாக நம்முடைய நட்பை நாம் ஆக்கிக் கொள்ளும் போது அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தையும் நமக்கு சிறப்பாக ஆக்கி வைப்பான், நாளை மறுமையும் அல்லாஹ் தஆலா மிக சிறப்பாக ஆக்கி வைப்பான். அப்பேற்பட்ட நல்ல நட்புகளை அல்லாஹ் தஆலா நமக்கு தருவானாக. தீய நட்பாக இருந்தது என்று சொன்னால் அதிலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மை விலக்கி வைப்பானாக என்று துவா செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து ஸௌம கதி அன் அதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி ஸனத்தி லில்லாஹ்.